அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது குட்டை புடலைங்க. குட்டை புடலை வந்து விதைகளை வந்து நம்ம நல்லா ஒரு நாள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் விதைச்சோன்னா இது மாதிரி அழகாக காய் வைக்குங்க. இப்போ இதில் இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை என்னென்னா பழகி தாக்குதல் தாங்க. இது ஒரு டிப்ஸாக எல்லோரும் எடுத்துக்கோங்க. நம்ம விதைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு விரல் அளவுக்கு ஆழத்தில் நல்ல மண் கலவையில் விதைச்சதுக்கப்புறமா பிஞ்சுக்கள் வைக்கும்போது சில சமயங்களில் வந்து தேனீக்கள் வண்டுகளால் நல்லா வந்து காய் வச்சுருங்க. இல்லைன்னா ஹேண்ட் போலினேஷன் பண்ணுங்க. இதுக்கு வந்து நம்ம வந்து மஞ்சள் அட்டை வந்து இந்த பழகி தாக்குதல் இல்லாமல் இருக்கணும்னா மஞ்சள் அட்டை யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா கருவாட்டு பொறி வைங்க. இல்லைன்னா இந்த புடலையில் வந்து நம்மளுக்கு வந்து ஓட்டை போட்டுருங்க பழகி தாக்கி, அப்புறம் அது வெம்மிடுங்க. அதனால் நீங்கள் மஞ்சள் அட்டை தொடர்ந்து அதை வந்து எல்லா இடங்களும் கட்டி விட்டுட்டிங்கனாலே காய் நிறையா கிடைக்குங்க. மிக்க நன்றிங்க.